வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். Today's thirty first morning. இன்னைக்கு தான் நியூ இயர் பிறக்க போகிறது. எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணாதீங்க. அருண் மாரி வெல் பிஹேவ்டாக இருங்க. அருண் வந்து சொல்லியிருக்கான், சார் நான் இங்கெல்லாம் சீக்கிரமாகவே சாப்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு தூங்கிடுவேன் சார். காலைல எழுந்து கோயிலில் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு தான் நான் வந்து மழை இந்த வருஷம் என்ன பண்ணணும்னு யோசிப்பேன் சார். வாங்க, இந்த சின்ன பசங்க மாரிலாம் நான் வெளிலலாம் போக மாட்டேன் சார்.
ரெண்டு ரவுண்டை போட்டு ரெண்டு ரவுண்டை போட்டு சேஃபாக
பைக்கெல்லாம் பூட்டி வச்சு அம்மா கிட்ட சாவியை கொடுத்துட்டு தான் நான் போவேன் சார் சொல்லியிருக்கேன்.
கொடுத்துட்டு தான் நான் ரவுண்டை போடுவேன். ஆமாம்
ஸோ அதுமாரி இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எங்கள் மக்கள், நான் நம்புகிறேன். எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கேன், சார் நீங்கள் பயப்படாதீங்க, நம்ம மக்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, சீரியஸ். நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, வாழ்க்கையில் வந்து always try to double your success, you know opportunity எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இன்னொன்று நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, டேய் ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ, success comes from failure. So if you want to double your success, you must also double your failure.
ஆமாம்
So today being the last day of the year, lot of people been regret உட்காந்துருப்போம்.
ah ஆ
ஸோ இந்த ரிக்ரெட்டை நானும் அருணும் வந்து செலிப்ரேட் பண்ணணுமா?
Yes, your failures have to be celebrated more than your success.
So
You know my life. Okay, it's not to be discussed now, but you know my life.
ம் ஆமாம் ஆமாம் ஏன் லேர்னிங்ஸ் தான் பண்ணிட்டோம், நாங்கள் டுவெல்லிங் பண்ண மாட்டோம். அது சொன்னோம் ஒரு இன்னொரு வீடியோ, நீங்கள் போய் பாருங்கள். ம்
What I am saying is, இது எனக்கு வந்து ஒரு சீனியர் லீடர் சொன்னது.
ம்
In your life, eighty percent of the time you will spend in opposition, whether within your party or opposing a party.
ம்
Only twenty percent of your life you will get a chance to do something.
Wow, that is quite demoralising. நீங்கள் அப்படி சொல்லும்போது
So life என்ன, and I realize this in life.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் பத்து வாட்டி போட்டால் தான் ரெண்டு வாட்டி விழுவும் எனக்கு.
ஆமாம். So in your life, the peak period will be only twenty percent.
ம்
When that peak period comes, you don't know. இப்போ நான் அது ஒரு இடத்துல சொன்னேன், திரும்பி நான் சொல்கிறேன். டெண்டுல்கரோட peak period was between seventeen and forty. It's over.
இப்போ ப ப ப தான்.
For Dravid it was twenty five to forty. But Dravid என்ன பண்ணால், அது அப்புறம் கோச்சுன்னு போய் இன்னொரு பதிமூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டான்.
ம்
He had a second innings as a coach, full time coach, that is lower டீம்லேருந்து Aadi Aadi. But அதுக்கு அவன் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணான். ஆஸ் அ பிளேயர் அவன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் படுத்துன்னு இருந்தவன் திரும்பி ட்ரெயின் ட்ராவலும் two star went through a lot of difficulty. Woodlands hotel மாதிரி திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். தாஜ் கோரமண்டல்லேருந்து உட்லண்ட்ஸுக்கு வந்திருப்பான்.
உண்மைதான் உண்மைதான். Because love of the game.
That is love the game. So you can extend your career,
புரியுது.
but இந்த பீக்குங்கிறது அந்த பீக் தான்.
So you should know when it is time to go.
அது உண்மை. நிறைய மியூசிஷியன்ஸ்லாம் இப்போ நீங்கள் பார்க்கும்போது rock stars, so called rock ஸ்டார்ஸ்லாம் இப்போ மேதை மேலே ஏறி ஒ- ஒ- குரலை கேட்டிங்கன்னா அவன்லாம் எழுபது வயசு எண்பது வயசு கிழவனா இருக்கான்.
ம் ஆ
டேய் கொஞ்சம் வேணா வீட்டில் போய் உட்காருடா, பார்க்கறதுக்கே பயமா இருக்கு.
ம் எண்பது வயசு, எழுபத்தஞ்சு வயசு.
ஆமாம், விட மாட்டேங்கிறாங்க.
ஆ
எஸ், அவங்க பெரிய ராக் ஸ்டார்ஸாக இருபது வயசில் இருந்தாங்க, டைம் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஸ்டேஜ் மேலே மேதை மேலே ஏறி ஏன்னா அவங்களால விட முடியல. நீங்கள் சொன்னது மாரி அந்த இருபது பர்சன்ட் என்ஜாய் பண்ணாங்கல்ல, எப்படியாவது அந்த இருபது பர்சன்ட் திரும்பி கொஞ்சம் கொடுங்க.
ஆமாம். ஆ I want to hold on to it.
ஆமாம், பார்க்கறதுக்கே பாவமாக இருக்கு.
உனக்கு புரியுதா?
ம்
ஸோ இது பர்ஃபார்மன்ஸுக்கு very painful.
Very very painful. நீங்கள் சொல்றது ரொம்ப உண்மை. பாவம் ஃபெடரர்லாம் இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, there are lucky few, but நீங்கள் வந்து அவனை வந்து லேட் ப்ளூமர்ன்றீங்க.
ம்
அவன் கேரியரே அறுபது வயசில் தான் ஆரம்பிக்கும். ஐம்பத்தேழு
நம்மளுக்கு தான் தெரியும் இவ்வளோ கஷ்டம். அறுபது வயசு வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
ஐம்பத்தி ஆறு வயசில் தான் கேரியரே ஆரம்பிக்கும்.
ஆமாம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட்.
பட் அவனுக்கு அப்புறம் success will be till eighty eighty two. So அவன் என்னடா அவன் செத்த வரைக்கும் என்ஜாய் பண்ணான். அவன் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டது அவனுக்கு தான் தெரியும்.
கரெக்ட்.
இந்த பஃபெட்லாம் அப்படி தான். முதல் வாட்டி அவன் மீட்டிங் போடுறச்ச அவன் பத்து பேர் தான் இருந்தாங்க ஹாலில்.
எங்கள் அண்ணன் நானும் முதல்ல நாங்கள் மணி பேஜ் மீட்டிங் மாரி அனுப்பும்போது திங்க் ரிச்னு ஆறு பேர் தான் இருந்தாங்க ஒரு காஃபி ஷாப்புக்குள்ளே.
அதையும் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தோம்.
ஆமாம், கெஞ்சி கெஞ்சி கூட்டிகிட்டு வந்தோம்.
ஆ
நம்ப மாட்டீங்க நீங்கள். இதே தான் நாங்கள் அப்பயும் பேசின்னு இருந்தோம், அதுவும் நம்ப மாட்டீங்க.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் கேரியரே ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் உனக்கு சீரியஸாக எடுக்க ஆரம்பிச்சு நீ.
ம் ம்
If you had retired, அது ஒரு இடத்துல இவன் எழுதுவான், மார்கன் ஹவுஸ்ன்னு சொல்லுவான் இந்த psychology of money.
ம் ஆமாம்
If you had retired at sixty, nobody would have known Buffett.
ஆமாம், போதும்.
You would have முந்நூறு பில்லியனர் அப்படின்னு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவன் முந்நூறு பில்லியன் பண்ணி நூற்றம்பது பில்லியனை கொடுத்தான். So he is enjoying till eighties. Munger போன அப்புறம் அவனுக்கும் போரும்னு ஆயிடுச்சு. இப்போ last three years you'd seen he's off colour.
ஆமாம் ஆமாம், ஜாயே இல்லை அவனுக்கு.
அந்த ஜாய் போயிடுச்சு, ரைட்டா? இப்போ என்னோடய ஃபேவரட் ஆர்என்டியோட கதையும் அதே தான். ஆர்என்டியோட கதை என்னென்னா, ஐம்பத்தி ஆறு நைன்டீன் நைன்டி டூவில் தான் அவனுக்கு சான்ஸே கிடச்சிது.
ஆமாம்,
Is born nineteen thirties, nineteen thirty six, right?
yes,
Is fifty nineteen thirty six தான் நினைக்கிறேன். He is fifty two when he gets a chance. Fifty four I think, sorry, nineteen thirty six nineteen ninety டூனா sorry fifty six when he becomes.
many
அது வரைக்கும் ஹீஸ் அது வரைக்கும் is இந்த சைட் ரோல்ஸ்.
ஆல் பவர்ஃபுல்.
கிடைக்குமா டாக் இந்த மேங்கர் தான். இந்த கிழவன் நம்மளுக்கு சான்ஸ் கொடுப்பானான்னு தெரியாது. And he writes in he writes that J R D Tata didn't get along with his father. இவருக்கு பதிலாக வேறு யாரையாவது சூஸ் பண்ணுவாங்கிற பயம் வேறு இருந்தது.
கரெக்ட்.
அவரே எழுதியிருக்கார்.
ம் உண்மைதான் அது. பாசிபிள் கூட பீன்.
அதுக்கப்புறம் he had to fight Russi Mody. Sumant Moolgaokar மட்டும்தான் இவருக்கு ஃப்ரெண்டு. சுமந்த் மல்காங்கர் இவனுக்கு ஃப்ரெண்டுனா, he didn't want Russi Mody to take Tata Motors. ஏன்னா that time Tata Steel was doing well, Tata Motors was நல்லா பண்ணல. So Russi thought that he can take over Tata, முங்கிடலாம்.
அப்படியே முழுங்கிடலாம்.
ஆனால் தான் இவன் ரத்தன் டாட்டாவை பேக் பண்ணான். So whom did he get rid of? He had to get off Ajit Kelkar in Indian Hotels, Russi Mody in Tata Steel, Darbari Seth in Tata Chemicals. ஒரு அஞ்சாறு ஹான்ச் நானி பால்கிவாலா, இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. இவங்களெல்லாம் காலி பண்ணி தான் he had to establish himself in
மேதை மேலே ஏறி உட்கார முடியும்.
ஆ அதுக்கு தான் எழுபத்தஞ்சு வருஷம் ரூல் கொண்டு வந்தார். இவர் ரிட்டையர் அட் செவன்ட்டி ஃபைவ்னு. வேற J R D with his moral authority was controlling them. ஏன்னா அந்த மேனேஜ்மெண்ட் சிஸ்டமில் இவங்களோட ஷேரையும் குறைச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு, நீ மொனாப்பலின்னு.
ம்
ஸோ மொனாப்பலி ஆக்ட் போன அப்புறம் he had to use T C S money to buy back the shares. So முப்பத்தஞ்சு he had to build back thirty five. The share holding was very low, it was only moral authority. அவன் அவன் தனியாக பிரிச்சுன்னு போட்டால் கஷ்டம். ஸோ இந்த டிசிஎஸ் பணத்தை வச்சு he bought back shares of all these companies to consolidate his hold.
consolidate.
இதெல்லாம் முடிஞ்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வை very little today was written about that period, how he கன்சாலிடேட்டட்னு.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் நம்ம செத்து போன வரைக்கும் பார்க்கலாம். ஐம்பத்தாறு வயசுக்கு முன்னாடி Ratan Tata was considered failure. Nelco ஊற்றிக்கிச்சு, Victoria empress ஊற்றிக்கிச்சு, எம்ப்ரஸ் மில்ஸ் ஊற்றிக்கிச்சு, நெல்கோ ஊற்றிக்கிச்சு. Tata Industries got nowhere and he was only assistant to Sumant Moolgaokar in Tata Motors. Nobody talks about it today. He is hailed as one of India's greatest.
Correct
So உனக்கு வாய்ப்பு எப்போ வரும்னு தெரியாது.
கரெக்ட்
When the வாய்ப்பு, அந்த லீடர் சொன்ன மாதிரி உன்னோட twenty percent of the life வரைச்ச enjoy it to the maximum.
correct. So அண்ணா சொன்னது மாரி இந்த வருஷம் எண்டாடுது, பரவாயில்ல, உங்கள் ஃபெயிலியர்ஸும் என்ஜாய் பண்ணுங்கள், ஃபெயிலியர்ஸையும் செலிப்ரேட் பண்ணுங்க.
இன்னும் அந்த செலிப்ரேட் பண்ணால் தான் நீ கற்றுக்க முடியும். You can learn.
correct. ஆமாம், தவறு நடந்தது இந்த வருஷம் பரவாயில்ல, அடுத்த வருஷம் வருது, நாளைக்கு வருது. எங்கள் அருண் மாரி நீங்களும் கோவில் போங்க, குளிச்சுட்டு விபூதி போட்டுக்கோங்க, சாமியை கும்பிட்டுட்டு ஆமிங்க, நன்னா இருக்கும் இந்த வர வருஷம் உங்களுக்கு.
ம்
பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் உங்களோட.
I wish you all a happy new year. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.